ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா Aval Puttu. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு வீடியோவில் போய் பார்க்கலாம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஒரு கப் அளவுக்கு அவல் எடுத்துருக்குறாங்க. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் நம்ம மாற்றிக்கிட்டு நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாங்க. நல்லா சாஃப்டாக இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. இதை எடுத்துட்டு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். அதை மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா சுடு தண்ணி கொஞ்சமாக ஊற்றிருக்குறேங்க. ஊற்றிட்டு கையை வச்சுட்டு நல்லா உதிரியை நம்ம பிணைஞ்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி உதிரியை பசைஞ்சு நம்ம எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ இது கூட வாசனைக்காக 4 ஏலக்காவை இடித்து எடுத்து வச்சுருக்காங்க. அதையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இது ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு நம்ம ஊற வச்சிடலாம். இப்போ வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ இட்லி பாத்திரத்தில் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாங்க. ஒரு காட்டன் துணியில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த புட்டு மாவு எல்லாத்தையும் நம்ம சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு மூடி போட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் போல் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. 10 நிமிஷத்துக்கு அப்புறமா அதை பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ வேறு ஒரு பவுலுக்கு நம்ம மாற்றிக்கலாங்க. இப்போ ஒரு தாளிப்பு கரண்டியில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்காங்க. சேர்த்துட்டுக்கு அப்புறமா ஒரு 10 போல் முந்திரி பருப்பு சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க இதை. இப்போ இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இந்த புட்டுக்கு தேவையான அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்துருக்குறாங்க. நம்ம அதை சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. எல்லா இடத்துலையும் நல்லா படுற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். சப்போஸ் பத்தலைன்னா நாட்டு சர்க்கரை நம்ம சேர்த்துக்கலாங்க. இப்போ இது கூடவே அரை கப்பு அளவுக்கு தேங்காய் பூ துருவி வச்சுருக்குறாங்க. அதையும் சேர்த்துட்டு வறுத்து வச்சுருக்கிற முந்திரி பருப்பும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், நம்மளுக்கு இந்த புட்டு வந்து இப்போ ரெடி ஆகிடுச்சி. இப்போ வேறு ஒரு பவுலில் மாற்றிக்கலாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற Aval Puttu ரெடி ஆகிடுச்சி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் friends. Okay friends, tata, bye bye.